இவரிடம் ஆட்சியை நாங்கள் எப்படி ஒப்படைப்பது என்று பேசுவதற்கு இவர் யார்? பிரகாஷ்ராஜ் எந்த இடத்துல அரசியல் பண்ணியிருக்கிறார்? அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? அவர் எதை நோக்கி அரசியலை இப்ப பயணித்துக்கிட்டு இருக்கிறாரு? எந்த அரசியலை அடியெடுத்து வைக்கிறாரு? அவர் முதல்ல தெளிவா விளக்கம் சொல்ல சொல்லுங்க. பிரகாஷ்ராஜ் போன்றவர்களை மதிக்கிறோம், ஆனால் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி காலத்தை விரயமாக்க வேண்டாம் என்றே நான் கருதுகிறேன். காரணம், நீங்கள் கர்நாடகாவில் பிறந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர்கள். உங்களை தமிழ்நாடு ஒரு வில்லனாக பார்த்து தூக்கி வைத்து அழகுபடுத்திய மண் இந்த மண். தமிழ்நாட்டில் பிறந்த விஜயை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது, எந்த தொகுதியும் கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஏன் இனவாதம் பேசுகிறேன் என்றால், பேச வேண்டிய கட்டாயத்தில் இவர்கள் என்னை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் தமிழ் தேசியவாதி, நான் தமிழர், எனக்கான மொழி தமிழ், என்னை அடையாளப்படுத்தியது தமிழ், தமிழர். நான் அப்படித்தான் பேச முடியும். நீங்கள் பிழைக்க வந்தவர்கள், பிழைக்க வந்த இடத்துல வாயை அடக்கிக்கிட்டு ஒடுக்கிக்கிட்டு கருத்துக்களை பதிவிட்டு போகணும். எச்சரிக்கையோடு சொல்றேன்.